கோபிகா ஜீவனஸ்மரணம். கோவிந்தா கோவிந்தா. எல்லாருக்கும் நமஸ்காரம். நாம் இந்த வீடியோவில் கார்த்திகை தேய்பிறை ஏகாதசி பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். ஒரு சமயம் தர்மபுத்திரர், ஓ ஜனார்தனா, இந்த ரமா ஏகாதசியின் மகிமை பற்றி கூறுங்கள் என்று கேட்க ஸ்ரீ கிருஷ்ண பகவான் கூறத் தொடங்கினார். யுதிஷ்டிரா, இந்த கார்த்திகை கிருஷ்ணபக்ஷ ஏகாதசியான ரமா ஏகாதசி அனைத்து பாவங்களை அழிப்பதுடன் முக்திக்கும் வழிகோலும். இதன் தொடர்பாக ஒரு கதை கூறுகிறேன் கேள். தேவர்களுக்கும் ஏன் இந்திரனுக்குமே சிறந்த நண்பனான முசுகுந்த சக்கரவர்த்தி ஆண்ட காலம் அது. அவர் மிகவும் நேர்மையாக நல்லாட்சி நடத்தி வந்ததுடன் பாகவத தர்மத்தையும் கடைபிடித்து வந்தார். அவருக்கு சந்திரபாகா என்ற புண்ணிய நதியின் பெயர் கொண்ட அழகிய மகள் இருந்தாள். அவளை சந்திரசேனன் மகனான சோபனனுக்கு திருமணம் முடித்து வைத்தார். ஒருமுறை சோபனன் தன் மனைவியுடன் மாமனாரான முசுகுந்த சக்கரவர்த்தி அரண்மனைக்கு வந்திருந்தான். அச்சமயம் தசமி திதி. மறுநாள் ஏகாதசி கடுமையாக அனுசரிக்கப்பட வேண்டும் என்று பறை அறிவித்ததை சோபனன் கேட்டான். அவன் விரதம் இருந்து பழக்கமில்லாதவன். இதிலிருந்து தப்பிக்க வழி கிடைக்குமா என்று சந்திரபாகாவிடம் கேட்க, அவளோ, இந்த நாட்டில் ஆடு மாடுகளுக்கே அன்று புல் கிடைக்காத போது மனிதர்களை பற்றி கேட்பானேன்? நீங்கள் தப்பிக்க வேண்டும் என்றால் இப்போதே புறப்பட்டு விடுங்கள் என்றாள். ஏனெனில் அவளுக்கும் தன் கணவனின் பலகீனமான தேகம் பற்றி தெரியும். ஆனால் இவ்வளவு புனிதமான ரமா ஏகாதசியை அனுஷ்டித்துதான் பார்ப்போமே என்று முறையாக விரதமிருந்து இரவும் கண்விழித்து ஆடல் பாடலை பார்த்து பசியில் இறந்தே போனான். முசுகுந்த சக்கரவர்த்தியும் அவனுக்கு செய்ய வேண்டிய ஈமக்கிரிகைகளை முறையாக செய்தார். அது முதல் சந்திரபாகா அப்பா வீட்டிலேயே தங்கிவிட்டாள். காலம் கடந்தது. ரமா ஏகாதசி விரதம் இருந்த மகிமையால் மந்த்ராச்சல மலை மீது தேவலோகம் போன்ற ஒரு நாட்டிற்கு மன்னனாக சோபனன் ஆனான். அங்கு எல்லாமே தங்கத்தாலும் வைர மணிகளாலும் இழைத்த கோட்டைகள். அவனுக்கு அப்சர பெண்கள் சாமரம் வீசி பணிபுரிந்து வெண்கொற்ற குடையின் கீழ் ஆட்சி செய்து வந்தான். அந்த சமயம் எதேச்சையாக சோமசர்மா என்ற பிராமணர் அங்கு வந்து சோபனனை அடையாளம் கண்டு நலம் விசாரிக்க, அவனும் மகிழ்ந்து சந்திரபாகா பற்றி விசாரித்து தன்னுடைய இந்த நிலையில்லாத ராஜ்யத்தை பற்றி கூறி இதை நிரந்தரமாக்க தீர்வு ஒன்று கேட்டான்.
இதை கேட்ட பிராமணர் ஆச்சரியமாக ஏன் என்று வினவ, தான் நம்பிக்கை இல்லாமல் ரமா ஏகாதசியில் விரதமிருந்த காரணத்தை கூற, பிராமணரும் உபாயம் கூறுவதாக கூறி சந்திரபாகாவிடம் சென்று நடந்ததை கூறினார். உடனே சந்திரபாகா மகிழ்ந்து அந்த பிராமணர் வழிகாட்ட மந்திராச்சல மலை அடிவாரத்திற்கு வந்து சேர்ந்தாள். அங்கு ரிஷி வாமதேவரை சந்தித்து அவரிடம் உபாயம் கேட்க, அவரும் தவ வலிமையால் கமண்டல நீர் தெளித்து அவளை பொன்னிற தேக காந்தியுடன் மாற்றி அவள் 8 வயது முதல் ஏகாதசி விரதம் இருந்த பலன்களை முறைப்படி சோபனனுக்கு கொடுக்க செய்தார். சோபனனுக்கு அந்த ராஜ்யம் நிரந்தரமாக கிடைத்து தன் மனைவியுடன் பல்லாண்டு காலம் மகிழ்ச்சியுடன் வாழ்ந்து மோட்ச சாம்ராஜ்யம் அடைந்தான். இவ்விதமாக கார்த்திக கிருஷ்ணபக்ஷ ஏகாதசி மகிமையை கூறியதோடு கிருஷ்ணபக்ஷம் சுக்லபக்ஷம் ஏகாதசிகளை சமமாக பாவிக்க வேண்டும் என்றும் அனைத்து விரதங்களும் வைகுண்டம் அடைய வழிகோலும் என்று ஸ்ரீ கிருஷ்ண பகவான் யுதிஷ்டிரருக்கு பிரம்ம வைவர்த்த புராணத்தில் இருந்த ரமா ஏகாதசி மகிமையை கூறி முடித்தார். கோபிகா ஜீவனஸ்மரணம் கோவிந்தா கோவிந்தா.